அன்பான கைரேகை சாஸ்திர அபிமானிகளே, இன்று கைரேகை சார்ந்த ரகசியம் எவ்வாறெல்லாம் உண்டும் என்பதை ஒவ்வொரு பாடமாக உங்களுக்கு தருகிறேன். இதன் முதல் பாடமாக எடுத்துக்கொண்டுங்கள். கிட்டத்தட்ட 9 ராசிகள் இருப்பது போல், 9 கிரகநாதர்கள் இருப்பது போல், 12 ராசி 9 கிரகம் இருக்கிறது போல் 9 மேடுகள் இருக்கும். அவை எவைவை என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் பிற்காலத்தில் அவை சார்ந்த உண்மைகளை அறியலாம். ஒவ்வொரு கேடுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அதை ஆங்கிலத்தில் தந்துள்ளேன். அதை பாருங்கள். அதை பார்த்தால் கூட உங்களுக்கு பொறுமையாக கற்றுக்கொண்டால் கூட பின்னாளில் இந்த பாடம் சார்ந்த பல நன்மைகளை சொல்கிறேன். அதேபோல் சுக்கிரன், சந்திரன், கேது, செவ்வாய் 2, ராகு, புதன், சூரியன் இவை யாவும் இங்கே தரப்பட்டுள்ளது. இதை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.